திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஒன்பதாவது பதிகமான திருநல்லூர் பெருமணம் என்ற பதிகத்தில் திருஞானசம்பந்தர் அருளிய பதிகத்தில் நாம் வந்து இந்த பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த பாடல் பாடப்பெற்ற தருண விளக்கத்தை நாம் இங்கு சற்று சிந்திக்கலாம். திருஞானசம்பந்தருக்கு பதினாறு வயது ஆகும்பொழுது அவர் தந்தையார் சிவபாத தன் சிவபாத ஹிருதயர் திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று முயல்கிறார். அதனால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் பிள்ளாய் என்று விண்ணப்பிக்கிறார். ஆனால் திருஞான சம்பந்தர் அதற்கு உடன்படவில்லை. யாம் வந்து இது முக்தி பேரடைய நாம் சிவபெருமானை எப்பயும் நினைந்து கொண்டு சிவபெருமானை பாடிக்கொண்டு தான் நான் இருப்பேன் வழியே நான் திருமணத்திற்கு எனக்கு மனம் இசையவில்லை என்று மறுக்கிறார். இதனால் என்ன என்றால் அங்கு வந்த மற்ற நாயன்மார்கள் எல்லாம் முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் எல்லாரும் சூழ அப்போ தான் தலங்களிலிருந்து வந்து சீர்காழிக்கு அழைத்து வந்திருக்கிறார். அவர்களெல்லாம் பக்கத்தில் இருக்கும் அவர்களிடம் அவருடைய சிபாரிசு செய்வதாக கேட்கிறார். முருகநாயனும் திருநீலநக்க நாயனாரும் சொல்கிறார்கள், பிள்ளாய், அதாவது நீர் வந்து வேத வேத வேள்வியெல்லாம் செய்தீர்கள். வேல வேள்வி வேத நெறியின்படி பல வேள்விகளை செய்வதற்கு ஒரு கன்னியை நீங்கள் திருமணம் செய்தே ஆக வேண்டும். சம்சாரியாக இருந்தால்தான் இந்த வேத நெறியெல்லாம் இது செல்லுபடியாகும். அதனால் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர் அதற்கும் அப்படியே ஆசிலேட்டடாக அப்படியே மனசு ரொம்ப கஷ்டப்படுறார் திருமணம் செய்து கொள்வதற்கு. உலகத்தில் வேத நெறியை நிலை பெறும்படி நீ செய்தீர், ஆகையால் வேத விதிப்படி நீ திருமணம் செய்து காட்ட வேண்டும் இவ்வுலகுக்கு என்று அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள் நாயன்மார்கள், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், மற்ற நாயர்கள் எல்லாரும் எல்லாமே அந்த வீட்டு. அதனால் சரி சரி இதுதான் இறைவன் திருவருளோ என்று அப்படியே இப்படியும் அப்படியே மனதை ஆடி அவர் வந்து திருமணத்திற்கு சம்மதிக்கிறார். திருமணத்தை சம்மதித்து விட்டார் என்று உடனே பெண் பார்க்க செல்கிறார்கள். அதாவது திருநல்லூர் என்ற ஊரிலே, அதாவது நமது நம்பியாண்டார் நம்பி நம்பியாண்டார் நம்பியினுடைய திருமகளை பார்க்கிறார்கள். நம்பியாண்டார் நம்பினுடைய திருமகள் வந்து தோத்திரப்பூர்ணாம்பிகை ஆவா ஆவாள். அவரால் தோத்திரப்பூர்ணாம்பிகையை பெண் பார்த்து இவர் வந்து இது இது சரியாகன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பியாண்டார் நம்பியும் இதுக்கு இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கிறார். அதனால் திருமணம் ஏற்பாடு நடந்து திரு திருநல்லூரில் தி திருமணம் நடக்க இருக்கிறது. இவர் வந்து சீர்காழியிலே தோணியப்பரை வணங்கிவிட்டு எல்லாரும் சென்று குடும்பத்துடன் திருநல்லூருக்கு செல்கிறார்கள். திருநல்லூரில் வந்து அங்கு பெருமணம் என்ற கோயில், திருநல்லூரிலே பெருமணம் என்ற கோயிலில் உள்ள சிவபெருமான் கோயிலிலே திருமணம் நடக்க இருக்கிறது. அங்கே திருமணம் ஜாம் ஜாம் என்று நடக்க ஆரம்பிக்கிறது. ஆரம்பிக்கும் போது அப்பொழுதும் அவருக்கு வந்து திருஞான சம்பந்தருக்கு இந்த மாதிரி திருமணம் நடக்கிறது, என்ன செய்வது என்று பெருமானே நீ தான் என்னுடைய எனக்கு முக்தி பெற நீங்கள் அருள வேண்டும் என்று மனதிலே நினைத்து கொண்டு அந்த திருமணத்தின் போது வந்த சுற்றத்தார் அற்றத்தார் எல்லாரும் நிகழ்வு நடந்துட்டு போது இந்த பெருமணம் இந்த கோயிலிலே திருநல்லூர் பெருமணம் என்ற பதிகத்தை இங்கே பாடுகிறார். இதுதான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா தமை நன்னீரி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே. பாடல் ஒன்று. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னேறி குய்ப்பது ஓதுவாதமை நன்னேறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே. இறைவன்பால் பேரன்பு கொண்டு, அதாவது மிக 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 அன்பு கொண்டு உள்ளம் கசிந்து உருகி கண்களில் தானாக கண்ணீர் மல்கி சொரிந்து பஞ்சாட்சத்திர மந்திரமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்வு அடையச் செய்வதும் வேதங்களாகிய ரிக் ஏஜர் சாம அதர்வணம் என்னும் நான்கினும் உயர்ந்த சிறந்த மெய்ப்பொருளாக ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. எல்லாவற்றிலும் உயர்ந்த மெய்ப்பொருளாக விளங்குவது இறைவன் நாமமாம இறைவன் நாமமான நமச்சிவாயவே என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ரெண்டு. நம்புவாரவ நாவில் நவிற்றினார் நம்புவாரவ நாவில் நவிற்றினார் வம்பு நாள் மலர் பார்மது ஒப்பது வம்பு நாள் மலர் பார்மது ஒப்பது செம்போனா திலகம் உலகுக்கு எல்லாம் செம்போனா திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே நம்பன் நாமம் நமச்சிவாயவே நம்பன் நாமம் நமச்சிவாயவே. இறைவனை விரும்புவர்கள் நம்புவர்கள் அவரது நாவினால் திருவைந்தெழுத்தை கூறினால் ஓதினால் வாசனையுள்ள புது மலரில் உள்ள தேனின் சுவைக்கு அது ஒப்பானதாகும்.
இறைவனது செம்பொன் திலகமானது உலகுக்கு ஒப்பானதாக எப்படி இருந்து விளங்குகின்றதோ அதே போல நமச்சிவாய மந்திரம் உலகுக்கு முதன்மையாக விளங்குகின்றது. ஆகவே நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நம்பன் சிவனுக்குரிய பெயர்களில் ஒன்றாகும். எனவே இறைவனை விரும்புவர் அவர் நாமமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வர வேண்டும் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் மூன்று. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து, நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கோடங்கையில் எண்ணுவார், அக்கு மாலை கோடங்கையில் எண்ணுவார். தக்கவானவரா தகுவிப்பது, தக்கவானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே, நக்கன் நாமம் நமச்சிவாயவே, நக்கன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து. நமச்சிவாய மந்திரம் என்பது உள்ளம் நெகிழ்ந்து நினைந்து ஆர்வத்துடன் ஓதி வர வேண்டிய மந்திரமாகும். அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார். உத்ராட்ச மாலை கொண்டு அனுஷ்டானத்தில் உள்ளங்கை விரல் ரேகை ஓடு புரள உத்ராட்ச மணிகளை உருட்டி உருட்டி நமச்சிவாய மந்திரத்தை எண்ணுபவர்கள், எண்ணப் பெறுபவர்கள் இத்தகு மாண்பில் எப்போதும் அனுதினமும் திருவந்தெழுத்தை ஓதுபவர்கள் வானுலகில் தேவர்களாக ஆகும் தகுதியை பெறுவர் என்றும், அதனால் நக்கம் நாமமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வர வேண்டும் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் நாலு. இயமன் தூதரும் அஞ்சுவ இன்சொலால், இயமன் தூதரும் அஞ்சுவ இன்சொலால் நயமந்தோத வல்லாதமை நன்னினா, நயமந்தோத வல்லாதமை நன்னினா நியமம் தானினை வாக்கினியான் நெற்றி, நியனம் தானினி வாக்கினியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே, நயனன் நாமம் நமச்சிவாயவே, நயனன் நாமம் நமச்சிவாயவே. நியமம்தான் நினைவார்க்கினியான் நெற்றி. நெற்றிக்கண்ணனான இறைவனின் திருநாமமான நமச்சிவாயா எனும் திருவந்தி எழுத்தை அதற்குரிய நியமன முறையோடு நினைந்து ஏத்தவல்லார் தமக்கு இறைவன் மிக மிக எளிமையானவர்.
நயம்பந்து ஓத வல்லாதமை நன்னினால் அத்தகு செம்மையான திருவைந்தெழுத்தை ஓதும் அடியார்கள் முன் இயமன் தூதரும் அஞ்சுவர் என்சொலால் கூற்றுவன் தூதரும் நெருங்கி வர அஞ்சுவர். அதனால் நயனன் நாமமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வர வேண்டும் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஐந்து. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரார் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரார் நல்லா நாமம் நமச்சிவாயவே நல்லா நாமம் நமச்சிவாயவே நல்லா நாமம் நமச்சிவாயவே. கொல்லும் தன்மை உடையவரேனும் குணமாக பல நன்மைகள் ஏதும் செய்யாது பாவச் செயல்களை செய்பவர் செய்பவரேனும் திருவைந்தெழுத்தை கூறினால் அனைத்து நன்மைகளும் பெறுவதுடன் தீமைகளிலிருந்து நீக்கமர விடுவிக்கப்படுவர். ஆதலினால் நல்லார் நாமமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வர வேண்டும் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஆறு. மந்தரம்மன பாவங்கள் மேவிய மந்தரம்மன பாவங்கள் மேவிய மந்தனயவ தாமும் பகர்பரே மந்தனயவ தாமும் பகர்பரே சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே நந்தி நாமம் நமச்சிவாயவே நந்தி நாமம் நமச்சிவாயவே. மலையென்ன பாவங்கள் செய்தவரும் பந்த பாசத்தால் பிணைக்கப்பெற்றவர்களும் இறைவனின் திருநாமமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வருவார்களேயானால் அவர்களின் கொடிய வினைகளும் விடைபெறும், செல்வமும் மிகுதியாக பெறுவர். எனவே நந்தி நாமமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வர வேண்டும் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். ஏழு. நரகம் ஏழ்புக நாடினர் ஆயினும் நரகம் ஏழ்புக நாடினர் ஆயினும் உரைசெய் வாயினர் ஆயினின் புத்திரர் உரைசெய் வாயினர் ஆயினின் புத்திரர் விரவியே புகு வித்திடும் என்பரார் விரவியே புகு வித்திடும் என்பரார் வரதன் நாமம் நமச்சிவாயவே வரதன் நாமம் நமச்சிவாயவே வரதன் நாமம் நமச்சிவாயவே.
நரகம் ஏழ் புகுமாறு ஆன பாவங்கள் செய்தாலும் வரம் நல்கும் திருநாமம் ஆன ஈசனின் நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வந்தால் அவர்கள் ருத்ரகணத்தோடு சேர்ந்திருக்கும் பேற்றினை பெறுவார்கள். எனவே வரதன் நாமம் நமச்சிவாயவே என நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வர வேண்டும் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் எட்டு. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல், இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் நலங்கொள் கால்வீரல் சங்கரன் ஊன்றலும், நலங்கொள் கால்வீரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை, மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே, நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே, நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. கைலாய மலையை தூக்கிய ராவணனை தான் கால் கட்டை விரல் ஒன்றினால் அழுத்தி ஊன்றி மலையின் அடியில் ராவணனை சிக்குண்டு செய்தவர் நம் சிவபெருமான். அந்த ராவணன் உய்வதற்கு காரணமாய் இருந்தது அவன் பாடிய ஈசனை மகிழ்வித்த சாமகானத்தில் நமச்சிவாய என்ற நாமம்தான். எனவே நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஒன்பது. போதன் போதன கண்ணனும் அண்ணல்தன், போதன் போதன கண்ணனும் அண்ணல்தன் பாதம் தான் மூடி நேடிய பண்பராய், பாதம் தான் மூடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அலர்ந்தவர், யாதும் காண்பரிதாகி அலர்ந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே, ஓதும் நாமம் நமச்சிவாயவே, ஓதும் நாமம் நமச்சிவாயவே. தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் நான்முகனும் அழகிய கண்களை உடைய திருமாலும் இறைவனின் திருமுடியையும் திரு அடியையும் தேடி காண முடியாது வருந்தி ஜபித்த நாமமானது நமச்சிவாய என்ற திருவைந்தெழுத்துதான். எனவே நாம் ஓதும் நாமம் நமச்சிவாயவே என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் பத்து.
கஞ்சி மண்டைய கையில் உன் கையர்கள், கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள், வெஞ்சொல் மிண்ட வீரவிலர் என்பரால், வெஞ்சொல் மிண்ட வீரவிலர் என்பரால், விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய், விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய், நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே, நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே, நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. கஞ்சி குடிக்கும் கழனி கை கொண்டவர்களும் மண்டை எனப்படும் ஒரு வகை பாத்திரத்தை கையில் கொண்டுள்ள சமணர்களுமான அறிவிலியர்கள் கூறுவனவற்றை ஏற்காதவராயும் தேவர்கள் ஓடோடி வந்து வேண்ட நஞ்சினை உண்டவரின் நாமம் நமச்சிவாய என்ற திருவைந்தெழுத்தே ஆகும். எனவே நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் பதினொன்று, இறுதி பாடல். நந்தி நாமம் நமச்சிவாய எனும், நந்தி நாமம் நமச்சிவாய எனும், சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல், சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல், சிந்தையால் மகி தேத்த வல்லாரெல்லாம், சிந்தையால் மகி தேத்த வல்லாரெல்லாம், வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. இறைவனின் திருவுரு முன் அமர்ந்து எப்போதும் இறைவனை பார்த்து கொண்டிருக்கும் நந்தியின் நாமமே நமச்சிவாய என சந்தம் மிகுந்த திருப்பாக்களால் தமிழ் ஞான சம்பந்தன் நவின்ற இத்திருப்பதிகத்தை சிந்தை மகிழ்வது போல கோரவல்லார்கள் எல்லாம் பந்த பாசத்தை அறுக்க வல்லார்கள் ஆவார்கள் என பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த பதிகத்தை சிவபக்தியோடு பாடுபவர்களுக்கு முக்தி என்பது சிவபெருமானால் அளிக்கப்படுவது உறுதி, நிச்சயம். ஞானசம்பந்த பெருமான் தன் திருமண நிகழ்விலே இப்பதிகத்தை பாடிக்கொண்டேதான் சிவனார் அருளால் எழும்பிய அந்த ஜோதியில் திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் அருளி ஜோதியில் புகச் செய்து முக்தி அருளினார் சிவபெருமான். இறுதியாக இந்த பதிகம் பாடி முடித்தவுடன் ஞானசம்பந்தரும் அவர் மனைவி தோத்திரபூர்ணாம்பிகையும் ஜோதியில் புகுந்து கைலாயம் செல்லும் முக்தி பேறு அடைந்தனர். இதை போல சாமானிய மனிதர்களாகிய நாமும் சிவபக்தியோடு இப்பதிகத்தை பாடி முக்தி பேறு அடைவோமாக. நன்றி. திருச்சிற்றம்பலம். இது போன்ற தேவார பாடல்களையும் உடைய தேவார பாடல்களை மறு பாடல்களை செலக்ட் செய்து பாடலும் பொருள் விளக்கத்தையும் தேர்வு செய்து பதிவிட்டு அடுத்த பதிவிலே பதிவிடலாம் என்று கூறி அடியார் பெருமக்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கி விடைபெறும் உங்கள் மணியையா. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.